ஹாய். ஸோ நம்ம சேனல்ல வந்து கிவ் அவே வந்து நடத்திட்டு இருக்கோம். ஸோ கிவ் அவே 2 இது. எல்லாரும் கண்டிப்பா பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே நம்ம நிறைய வீடியோஸ்ல வந்து கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணியிருக்கோம். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கமெண்ட்ஸ்லயும் இருக்கு. ஸோ வீடியோ வந்து பிளேலிஸ்ட்ல போய் நீங்க பார்க்கலாம், ஈஸியா இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இன்னைக்கு வந்து எந்த கதையை பத்தி பார்க்க போறோம்னா, ஒரு டிப்பிக்கல் வில்லேஜ் ஓட கதையை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம ஜென்ரலா எல்லா கதையிலயுமே வந்து ரொம்ப ரெகுலரைஸ்டா இருக்கிற ஒரு விஷயம். பட் இந்த கதையில அது ஒரு சேஞ்சா இருந்துச்சு. ஸோ அதனாலதான் உங்களுக்கு நான் இந்த கதையை ஷேர் பண்றேன். ஸோ என்ன கதைனா, ஒரு ஊர்ல வந்துட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு டாக்டர் இருக்காங்க. அவங்க வந்து கைனகாலஜிஸ்ட். அவங்களும் வந்து பிரெக்னண்டா இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் உட்காந்துட்டு இருக்காங்க. அங்க வந்து ஒரு லேடிக்கு டெலிவரி ஆயிருக்கு. அவங்களுக்கு கேர்ள் பேபி பிறந்திருக்கு. ஸோ அந்த கேர்ள் பேபி பிறந்திருக்குன்றது இந்த டாக்டருக்கு தெரியும். இவங்க அவங்களோட கேபின்ல உட்காந்துருக்காங்க. இப்போ நம்ம கேபின் இருக்கும் இல்லையா ஹாஸ்பிட்டல்ஸ்ல, அந்த மாதிரி கேபின். இந்த கேபின்ல இருந்து இவங்க பார்க்கும் போது என்ன தெரியுதுன்னா, நிறைய ஆட்கள் வந்து உள்ள போறாங்க. அவங்க கையில அந்த ஈட்டி, அந்த மண்வெட்டி, அப்புறம் இந்த மண்ணை தோன்ற, ஆமா மண்வெட்டி, அப்புறம் இன்னும் 2-3 எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கையில வச்சிருக்காங்க. இவங்க அதை பார்த்த உடனே இவங்க மைண்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் ஆன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கேர்ள் பேபி பிறந்திருக்கு, அதனால ஊர்ல இருக்கிற ஆளுங்கெல்லாம் அதை வந்து கொல்றதுக்காக வந்திருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் ஆன விஷயம் அதுதான். ஸோ எந்த அளவுக்கு வந்து நம்ம மைண்ட்ல இருக்குன்னு பாருங்க. ஏன்னா நம்ம கண்டினியூஸா அந்த மாதிரி விஷயங்கள் தான் பாக்குறோம். ஏன் இப்போ வரைக்குமே நிறைய நியூஸஸ் நான் பார்க்கும் போது கேர்ள் பேபி பிறந்திருக்கு அப்படின்னாலே அந்த கேர்ள் பேபிக்கு நிறைய சேஃப்டி இருக்கிறது கிடையாது குழந்தையா இருக்கும் போதுல இருந்தே. ஸோ இதுல என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, எனக்கே அந்த ஆக்சுவலா அது ஒரு நைஸ் ட்விஸ்டா இருந்துச்சு. இந்த டாக்டரும் வந்து பிரெக்னண்டா இருக்காங்க இல்லையா, அவங்க கடகடன்னு ஓடி வந்து பாக்குறாங்க. அந்த குழந்தையோட அப்பா வந்து அந்த சின்ன குழந்தைய கையில வச்சுட்டு நிக்கிறாரு. அந்த ஊர்ல இருக்கிறவங்களாம் அங்க சுத்தி இந்த எக்யூப்மெண்ட்ஸோட நிக்கிறாங்க. அந்த குழந்தையோட அப்பா ஃபேஸே சரியில்லை, ஒரு மாதிரி வியர்டா இருக்கு. எப்படின்னா அவரே ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு அவரை பார்க்கும்போது. இந்த டாக்டர் வந்து என்ன என்னன்னு கேக்குறாங்க, அவர் எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்க மாட்டாரு. அப்ப திடீர்னு ஒரு ஆள் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு, அந்த ஊர் தலைவர் மாதிரி. ரொம்ப வயசானவரு, நல்லா வந்து பைஜாமா செட் போட்டுட்டு உள்ள வராரு. அவர் உள்ள வரப்போ எல்லாரும் நவுந்து போயிடுறாங்க. நேரா அவர் என்ன பண்றாரு, அந்த குழந்தை இருக்கு இல்லையா, அவர்கிட்ட வந்துட்டு குழந்தைய கொடுன்னு கேக்குறாரு. இவரும் குழந்தைய அவர் கையில கொடுத்துடுறாரு. இந்த டாக்டருக்கு என்ன பயம்னா, அந்த கள்ளிப்பால் கொடுத்து அந்த குழந்தைய புதைக்க போறாங்கன்ற ஒரு பயம். என்ன பண்ண போறீங்க என்ன பண்ண போறீங்கன்ற அளவுக்கு அவங்க கொஸ்டின்ஸ் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க புரூனோ. அதுக்கப்புறம் இவரும் ரெஸ்பான்ஸ் பண்ணல, அவரும் ரெஸ்பான்ஸ் பண்ணல.
அப்புறம் என்ன பண்றாங்க, ஒரு செடி இருக்கு இல்லையா, இந்த செடியை கொண்டு வந்து அந்த குழந்தையோட கால்ல வைக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இன்னும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அந்த டாக்டர் மேடம். அதுக்கப்புறம் அவங்க இல்ல எனக்கு சொல்லுங்க என்னதான் பண்ண போறீங்கன்னு சொன்ன உடனே அந்த ஊர் தலைவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, எங்க ஊர்ல பொன் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னாலே நாங்க வந்து செடி நட்டு வச்சு அதை பாதுகாத்து பெருசா வளர்ப்போம் அப்படின்ட்டு. எனக்கு இது பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. ஏன்னா நம்மளும் எல்லா சீரியலையும் பாக்குறோம், மூவிஸையும் சரி, ஏன் இப்போ வரைக்கும் கதைகளையும் சரி, பெண் குழந்தை அப்படின்ட்டு நம்ம சீரியஸா ஒரு ஊரு அப்படின்னு கொண்டு வந்தோம்னா கொல்றாங்களோ கொல்லலையோ, ஆனா அந்த குழந்தைக்கு அந்த மதிப்போ மரியாதையோ இருக்கிறது கிடையாது. ரொம்ப ரேர் கேஸ் அது. ஆனா இதுல ஒரு செடியை கொண்டு வந்து குழந்தை கால்ல வச்சு அதை கொண்டு போய் வச்சு அதை சேஃப்டி பண்ணி வளர்க்குறாங்க அப்படின்றப்போ ஒரு ஊர்ல எவ்வளோ பொன் குழந்தை பிறந்தாலும் இதுதான் அவங்களோட ப்ரொசீஜர். ஸோ இது பார்த்தப்போ எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சு. என்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன்னா, அட்லீஸ்ட் அந்த ஊர்ல இருக்கிறவங்களாச்சு அவங்க மைண்ட் செட்டை கொஞ்சமாச்சும் மாத்திருக்காங்க, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்திருக்காங்க. So there is a change, ஒரு சின்ன சேஞ்ச். ஒரு சின்ன ஊர்ல ஒரு 4 பேருக்குள்ள ஒரு சேஞ்ச் வந்தாலே அது வந்து பரவி கம்ப்ளீட்டா சேஞ்ச் வந்துரும். ஸோ இந்த கதையில இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, எங்கேயோ ஒரு இடத்துல சேஞ்சஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது வந்து கம்ப்ளீட்டா நம்மளுக்கு சேஞ்சஸா பெருசா வரணும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க.